Hi hello, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெஸ்ட் சினிமா, நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் அக்டோபர் 1 ரிலீஸ் ஆகிற இட்லி கடை அண்ட் அக்டோபர் 2 ரிலீஸ் ஆகிற காந்தாரா மூவிக்கான அட்வான்ஸ் புக்கிங் ஸ்டேட்டஸை தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் சென்னை. சென்னையில் இட்லி கடை மூவிக்கு இது வரைக்கும் 463 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 90 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லையும் 3 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. காந்தாரா படத்துக்கு 179 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 5 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு மும்பை. இங்கே இட்லி கடை படத்துக்கு 11 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மும்பையில் காந்தாரா படத்துக்கு 495 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 23 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு டெல்லி. இங்கே இட்லி கடை படத்துக்கு 6 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. டெல்லியில் காந்தாரா படத்துக்கு மொத்தமாக 501 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 2 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பெங்களூர். இங்கே இட்லி கடை படத்துக்கு 384 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. பெங்களூரில் காந்தாரா படத்துக்கு 774 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 500 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் 14 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஹைதராபாத். இங்கே இட்லி கடை படத்துக்கு 191 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் ஹைதராபாத்தில் காந்தாரா படத்துக்கு இன்னும் அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ணலை. நெக்ஸ்ட்டு பூனே. இங்கே இட்லி கடை படத்துக்கு 8 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. பூனேயில் காந்தாரா படத்துக்கு 298 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 5 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. கடைசியாக கொச்சி. இங்கே இட்லி கடை படத்துக்கு 59 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. கொச்சியில் காந்தாரா படத்துக்கு 196 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 30 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மொத்தமாக இட்லி கடை மூவி லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 22.61K tickets book ஆயிருக்கு. அண்ட் காந்தாரா லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 79.58K tickets book ஆயிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் எந்த மூவிஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ தோடு முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம பெஸ்ட் சினிமா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.